Hello friends, welcome welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தினசரி நடப்பு நிகழ்வுகள் டிசம்பர் பதினாறு தான் பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் ரத்து, மத்திய அரசு அறிவிப்பு. நாட்டின் கொரோனா நோய் தொற்று பரவி வரும் சூழல்னால நடப்பாண்டுக்கான குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நடைபெறாது அப்படின்னு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து ஜனவரி மாதமே வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அடுத்தது கரும்புக்கு ரூபாய் பத்தாயிரம் மானியம் வழங்கும் திட்டம் முதல் முறையாக புதுவையில் அறிமுகம். கரும்புக்கு ஏக்கருக்கு ரூபாய் பத்தாயிரம் மானியம் வழங்குற திட்டம் வந்து நாட்டிலேயே முதல் முறையா புதுவை, அதாவது புதுச்சேரியில அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது தேசிய அளவில் சிறப்பாக செயல்பட்டதுக்காக மேகதூத் விருது, சென்னை மண்டல அஞ்சல் ஊழியர் தேர்வு. தேசிய அளவுல அஞ்சல் துறையில சிறப்பா செயல்பட்டதுக்காக சென்னை நகர மண்டல அஞ்சல் ஊழியர் சீனிவாசனுக்கு வந்து மேகதூத் விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது மெரினாவில் தள்ளுவண்டி கடைகள் ஒதுக்கீடு, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி நியமனம். மெரினா கடற்கரையில தொள்ளாயிரம் தள்ளுவண்டி கடைகள் ஒதுக்கீடு செய்யும் பணியை வந்து மேற்கொள்ள சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் சிக்கிம் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றி ஓய்வு பெற்ற சதீஷ்குமார் அக்னியோத்திரிய வந்து நியமித்திருக்கு உயர்நீதிமன்றம். அடுத்து இந்தியா பிரிட்டன் உறவில் புதிய சகாப்தம், மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் பெருமிதம். இந்திய குடியரசு தின விழாவுடைய சிறப்பு விருந்தினரா வந்து பிரிட்டன் பிரதமர் போரிஸ் ஜான்சனை வந்து இந்தியா அழைச்சிருந்தாங்க. அந்த அழைப்புக்கு வந்து அவரும் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து இந்திய பிரிட்டன் உறவுல ஏற்பட்ட ஒரு புதிய சகாப்தத்தின் அடையாளம் அப்படின்னு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்தது நானூத்தி இருபத்தி ரெண்டு பெண் ராணுவ அதிகாரிகளுக்கு நிரந்தர பணி சேவை. இந்திய ராணுவத்துல நிரந்தர பணிக்கால சேவைக்கு முதல் அணியா நானூத்தி இருபத்தி ரெண்டு பெண் ராணுவ அதிகாரிகள் வந்து தகுதி பெற்றிருக்காங்க. அடுத்தது டிசம்பர் பதினைந்து இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான சர்தார் வல்லபாய் பட்டேலின் நினைவு தினம். டிஜிட்டல் பண பரிமாற்றத்திற்கு மாறியது இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் வங்கி. இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் வங்கியில வந்து டிஜிட்டல் முறையில பண பரிமாற்றம் மேற்கொள்ள டாக்பே அப்படின்ற புதிய செயலி வந்து டிசம்பர் பதினஞ்சுல இருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் வங்கி அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி நீங்க வந்து போஸ்ட் பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா அது வந்து தனியா புக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன்ல வந்து ரெக்கார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல, அதாவது இதுக்கு வந்து ஒரு கார்டும் தருவாங்க. உங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பக்கத்துல போஸ்ட் பேங்க் இருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். இந்த அக்கௌண்ட் பாத்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் வச்சிருந்தாவே போதும், நமக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது வந்து இல்லை. அடுத்தது விஞ்ஞானி ரோத்தம் நரசிம்மா காலமானார். பத்மபூஷன் விருது பெற்ற விஞ்ஞானி ரோத்தம் நரசிம்மா வந்து உடல்நலக்குறைவால் காலமாயிருப்பாரு.
இவர் வந்து மத்திய அரசுடைய தேசிய விண்வெளி ஆய்வகத்துல முன்னாள் இயக்குனரா பணியாற்றினாரு. கடற்படை துணை தளபதி கரோனாவுக்கு பலி. கொரோனா தொற்றின் பின்விளைவால வந்து பாதிக்கப்பட்டு கடற்படையின் துணை தளபதி ஸ்ரீகாந்த் வந்து உயிரிழந்திருக்காரு. இந்திய கடலோர காவல் படையில் ரோந்து கப்பல் சுஜித் டிசம்பர் பதினைந்து அன்று சேர்ப்பு. அடுத்து டெஸ்ட் தரவரிசையில் இரண்டாவது இடத்தில் கோலி. அடுத்தது டோக்கியோ ஒலிம்பிக் போட்டிக்கான ஒலிம்பிக் ஜோதி ஓட்டம் வரும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜப்பானின் புகுஷிமாவில் தொடங்கி நூறு நாட்கள் பயணித்து இலக்கை அடைய உள்ளது. இதில் பத்தாயிரம் பேர் அந்த ஜோதி ஓட்டத்தில் பங்கேற்று அதனை ஏற்ற உள்ளனர். பத்து முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான பிடே உலக ஆன்லைன் ரேபிட் செஸ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவில் இருந்து பத்து பேர் தகுதி பெற்று உள்ளனர். இதோட வந்து இந்த daily current affairs முடிஞ்சுது. நம்ம யூடியூப் சேனலோட நேம் tnpscupdates, நம்ம டெலிகிராம் சேனலோட நேம் tnpscupdates. இந்த டெய்லி கரண்ட் அஃபேரோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம்ல போஸ்ட் பண்ணுவோம். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.